Hi, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை நான் எப்படி எளிமையான முறையில் கொண்டாடினேன் அப்படிங்கிற அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மூணு நாள் பூஜை. வியாழக்கிழமை அன்னைக்கு அம்மன் அழைப்பு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி பூஜை, சனிக்கிழமை அன்னைக்கு புனர் பூஜை. இந்த மூணு பூஜையும் சேர்த்து ஒரே வீடியோவை நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மொதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாகவே விரதமாக தான் இருந்தோம். ஸோ நான்வெஜ்லாம் நாங்கள் சேர்த்துக்கல. வாசலில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு, நிலைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு, எலுமிச்சம்பழம் வாசலில் வச்சு, மாவிலை தோரணம் கட்டி வீடை ரெடி பண்ணிவிட்டு அம்மனை எளிமையான முறையில் அலங்காரம் பண்ணி வெத்தலை பாக்கு வச்சு தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டி நம்ம வந்து அம்மனை வந்து உள்ளே அழைச்சி கொண்டு வந்து உட்கார வச்சாச்சு. ஸோ நான் இந்த வாட்டி ரெண்டு அம்மன் வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக சாரீ கட்டி ஒரு அம்மன் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதை இந்த வருஷம் ட்ரை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டே வரலட்சுமி பூஜை வாசலில் வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு எங்கள் வீட்டு வாசலில் வந்து ஒரு விநாயகர் இருக்கார். ஸோ அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி புது ட்ரெஸ் போட்டு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலட்சுமி தாயாருக்கு தேவையான பிரசாதத்தை செஞ்சோம். ஸோ பிரசாதம் பார்த்தீங்க அப்படின்னா புளி சாதம், சக்கரை பொங்கல், தேங்காய் சாதம், பாயசம், வடை, சுண்டல், மாவிளக்கு, அப்புறம் பழங்கள்லாம் வச்சுருந்தேன். தாம்பூலம் செட்டுக்கு கொடுக்க வேண்டிய திங்ஸ் எல்லாமே நான் வச்சுருந்தேன். இந்த நாளில் அம்மனுக்கு விரதம் இருந்து இந்த பூஜை பண்ணும்போது அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும். நான் வந்து தாயாருக்கு வந்து நான் விரதம் இருந்தேன். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு விரதம் இருந்து ஈவினிங் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நோன்பு கயிறு கட்டி தான் வந்து நான் வந்து என்னுடைய விரதத்தை வந்து நான் வந்து முடித்தேன். ஸோ இந்த நோன்பு கயிறு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மஞ்சளில் வந்து பூ வச்சு கட்டி வந்து வீட்டிலே க்ரியேட் பண்ணியும் நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையிலே ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கிது நோன்பு கயிறு. ஸோ அதை நம்ம வாங்கி வச்சு கட்டிக்கலாம். ஃபேமிலி மெம்பர்ஸு எல்லாருமே கட்டிக்கலாம். வெளியில் உள்ளவங்களுக்கு நம்ம நோன்பு கயிறு கட்டக்கூடாது, ஃபேமிலிக்குள்ளே தான் நம்ம கட்டிக்கணும். அம்மனுக்கு வந்து மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி, மகாலட்சுமி அஷ்டகம், கனகதார சோஸ்திரம் இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். நான் வந்து காயின்ஸ் வச்சு அர்ச்சனை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து மலர்களால் அர்ச்சனை பண்ணேன். அப்புறம் திருவிளக்கு நூற்றி எட்டு போற்றி படித்து திருவிளக்குக்கு நான் பூஜை பண்ணேன். குங்குமம் வச்சு நான் பூஜை பண்ணேன். ஸோ திருவிளக்கில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதா ஐதீகம். ஸோ அதனால் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு திருவிளக்கு பூஜை செய்து செய்கிறது ரொம்பவே விசேஷம். அதை கண்டிப்பாக வந்து பண்ணால் கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். நான் அந்த பூஜையும் பண்ணினேன். ஸோ இந்த மாதிரி விளக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டி என்னுடைய பூஜையை நான் நல்ல விதமாக கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு பேர், ஏழு பேர், மூணு பேர், ஒம்பது பேருன்னு இன்வைட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி இன்வைட் பண்ணி தாம்பூலம் செட் அண்ட் பிரசாதம் நான் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருந்தேன் பிரசாதம். ஸோ அதோடு சேர்த்து அதையும் கொடுத்துட்டேன். அவங்க காலில் விழுந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். ஸோ நல்ல விதமாக எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை நல்ல விதமாக கம்ப்ளீட் ஆணுச்சு. எனக்கு மனசுக்கு ரொம்பவே நிறைவாக திருப்தியாக இருந்துச்சு.
நைட்டு அம்மனுக்கு திஷ்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே புனர் பூஜை. ஸோ எப்படி வந்து நம்ம அம்மனை வந்து வெத்தலை பாக்கு வச்சு உள்ளே வாங்கன்னு அழைக்கிறோமோ அதே மாதிரி தான் அம்மனை வந்து மலையேற்றும் போதும் நம்ம அதே மாதிரி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம வீட்டு பூஜை அறையிலேருந்து கிச்சனில் இருக்கிற அரிசி ட்ரம்மில் நீங்கள் என்னென்னைக்கும் எங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசனை செய்யணும் அம்மா, நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்து எங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அரிசி ட்ரம்மில் வச்சிட வேண்டியதுதான். இதோட நம்மளோட வரலட்சுமி பூஜை முடிஞ்சிருச்சு. ஸோ நானும் அந்த மாதிரி நல்ல விதமாக நிறைவாக புனர் பூஜை பண்ணி அம்மனை வந்து அரிசி ட்ரம்மில் இறக்கிட்டேன். நான் புனர் பூஜைக்கு அம்மனுக்கு வந்து பருப்பு பாயாசம் நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். கலசம் பிரிக்கும்போது கலச தேங்காவை நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே போடுற எலுமிச்சம்பழம், மாவிலை இதை வந்து நம்ம கால்படாத இடத்துல வந்து நம்ம போட்டுடலாம். மங்கள பொருட்களை எடுத்துக்கலாம். காயின்ஸை வந்து நம்ம பீரோலில் வச்சுக்கலாம், கஜானாவில் வச்சுக்கலாம். ரொம்பவே அதிர்ஷ்டமாக இருக்கும். தங்க காசு போட்டவங்க தங்க காசை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். கலச அரிசியை வந்து நம்ம வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா இருந்துச்சு அப்படின்னா முறுக்கு, அதிரசம் அந்த மாதிரி பட்சணங்கள் செஞ்சு கோகுலாஷ்டமிக்கு நம்ம கிருஷ்ணருக்கு படைச்சிக்கலாம். இதோட வரலட்சுமி பூஜை நமக்கு நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ நான் நல்ல விதமாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அந்த மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு முறைகள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் செட் ஆகுதோ அந்த மெத்தடில் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நான் நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடை மட்டும்தான் சொன்னேன். இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலை. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் கொடுங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கட்டும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.